பல வேளைகளில் இறை உறவுகளை என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் காலை வாரி விட்டுட்டாங்க, நான் ரொம்ப நம்பினேன், ஆனால் அவர்கள் இவ்வளோ ஏமாற்றுவாங்க எதிர்பார்க்கல. பல வேளைகளை இப்படி சொல்வதை நாம் பார்ப்போம். நாமே பல வேலைகள் எல்லாம் சொல்வோம், இதெல்லாம் நம்ம சொல்றது தானே. ஆனால் இதில் நம்ம மறப்பது என்ன தெரியுங்களா? எதை தெரியுமா நம்ம மறந்துடுறோம்? அவர்கள் ஏமாற்றினார்கள், அவர்கள் துரோகம் பண்ணாங்க, அவர்கள் காலை வாரி விட்டார்கள், அதெல்லாம் இருக்கட்டும், நாம் ஏமாந்தோம் என்றதை மறந்துடுவோம். நாம் ஏமாற்றத்திற்கு காரணம் நாம் தான். நம்ம உஷாராய் இருந்தா அவர்கள் ஏமாற்றி இருக்க மாட்டார்கள் என்பதை மறந்துடுவோம். நான் தோற்கடிக்கப்பட்டேன் என்பதை மறந்துடுவோம். எப்பொழுதுமே அந்த பழியை எடுத்து அடுத்த மேல போட்டு தான் நம்ம வைத்திருப்போம், காரணம் சொல்வதை தான் வைத்திருப்போம். இன்றைக்கு நாம் ஏமாந்தோம் என்பதை உணரணும். வாழ்க்கையில சில தருணங்களில சில இழப்புகள், தோல்விகளை ஏத்துக்கணும். ஏற்றுக்கொண்டால்தான் அதிலிருந்து வெளியில் வர முடியும். எத்தனை நாள் அடுத்தவர்களே சொல்லிக் கொண்டிருப்போம். நம்ம உணர்வோம், ஏமாறுபவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். நீ ஏமாறாதேன்னு சொன்னவர் தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதான் பாருங்க, இறை வார்த்தை தருகிறேன். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 1வது வார்த்தை தருகிறேன். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளுமாய் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார். எனவே சிந்தனைகள் தான் வார்த்தை மனு உருவானார். நம் சிந்தனைகள் தெளிவிருந்தால் ஏமாற மாட்டோம். சிந்தனைகளை தெளிவா மாற்றுங்க. பிறரை குறை சொல்வதை நிறுத்தி விடுவோம். உண்மைதான், அவர்கள் செய்ததெல்லாம் நியாயம் என்று நான் சொல்லலை, அப்படிதான் செய்வாங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் நான் என்ன பண்ணணும்னு யோசிப்போம் நண்பர்களே. நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தா, கொஞ்சம் விவேகமா இருந்திருந்தா யோசித்து பாருங்களேன், அவர்களால் நம்ம ஏமாற்றிருக்க முடியுமா? அவர்கள் நம்ம பெயரை கெடுத்திருக்க முடியுமா? அவர்கள் நம்மை காலை வாரி விட்டு இருக்க முடியுமா? நமக்கு துரோகம் செய்திருக்க முடியுமா? தப்பு எங்க இருக்கிறது? தப்பு முதலில் நமக்குள்ளே இருக்கிறது, உனக்குள்ளே இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிந்தனைகளில் தெளிவில்லாமல் இருந்திருக்கிறோம், அதை ஏமாந்திருக்கிறோம். அதான் அந்த வார்த்தை தந்தேன், வாக்கு மனு உருவானா நம்மிடையே குடிக்கொண்டார். எனவே அன்பர்களே, சிந்தனையிலிருந்து தாங்க ஆண்டவருடைய ஆசீர்வாதமே பிறக்கிறது. வாக்கு மனித மனு உருவானாருங்க. எனவே நம் சிந்தனைகள் தெளிவில் இருந்தால் எதையும் சாதிக்கலாம், எதையும் எதிர்கொள்ளலாம். அது என்ன பயமா இருந்தாலும் சரி, என்ன எதிர்ப்பா இருந்தாலும் சரி, துணிச்சலோடு அங்கு நிற்கலாம். நீ சிந்தனையில தெளிவு இருக்கணும், அது தெளிவு உனக்குள்ள இருக்கணும். அது உனக்குள்ள இருக்கிற பொழுது அது வெளியில் வரும். எனவே அது தெளிவிற்காக ஜெபிங்க. அதுக்கு 3 பரிந்துரைகள் தருகிறேன். ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்களா? அவங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்களா? குழப்பமா இருக்கீங்களா? முதல்ல கொஞ்சம் அமைதியான இடத்த தேடுங்க. முடிஞ்ச அந்த சூழலை கொஞ்சம் மாத்துங்க. கோயிலுக்கு போய் உட்காந்து ஜெபிங்க. உட்காந்து எங்க உங்களுக்கு அமைதி ஏற்படுமோ அந்த இடத்துக்கு போங்க. அமைதின்னு சொல்லிட்டு சில பேர் தவறான பழக்கத்துக்கு போயிடுவாங்க. அது தயவு செஞ்சு அதை செஞ்சிடாதீங்க. குடி பழக்கத்துக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸ் கூடுவான், வாங்க போய் கொஞ்ச நேரம் போய் தம் அடிச்சுட்டு வரலாம், போய் தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம். அது அமைதி அல்ல, அது அமைதி அல்ல. அது ஒரு பிரச்சனையை கூட்டும். அது ஒரு போதை. உன்னை மயக்கப்படுத்தி கொஞ்ச நேரம் வச்சிருந்து உன்னை இன்னும் அதிக பிரச்சனை கொண்டு போகும். அமைதியான சூழலை நாடுங்க. இரண்டாவதாக, அந்த சூழலை நாடுகிற பொழுது என்ன காரணம் என்பதை யோசிங்க. நான் எப்படி தோற்று போனேன்னு யோசிங்க. அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதை நம்ம யோசிக்கிறது நடந்ததை நினைச்சு நினைச்சு பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன் ஒழிய, நான் எங்கு அவர்கள்ட்ட அதிகமா நம்பிட்டேன், நான் எந்த இடத்துல அவர்கிட்ட நான் தோத்து போயிட்டேன், நான் எந்த இடத்துல நான் உஷாரா இல்லாம இருந்துட்டேன், இதை நம்ம பார்க்கறது இல்லை. நண்பர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அதான் சொல்றார், நீ அதை பார், நீ அமைதியா உட்கார்ந்து யோசி. திறனாய்வு செய். ஒன்று அமைதியான இடங்களை தேடுவது, இரண்டாவது நம்மளே அலசி பார்ப்பது, மூன்றாவது அப்டேட் your self. உன் அதுல இருந்து எப்படி வெளியில வரலாம்னு அப்டேட் பண்ணிக்கோ. இதுல இருந்து எப்படி வரலாம் நீயே ஒரு பிளான் பண்ணு. அதை கொண்டு வந்து ஆண்டவர்ட்ட வை. உன் பிளானை கொண்டு வந்து ஆண்டவர்ட்ட வை. ஆண்டவரே நான் தோத்துட்டேன், ஆண்டவரே நான் ஏமாந்துட்டேன், ஆண்டவரே இதனால தான் தோத்து போனேன், ஆண்டவரே இதை உங்க பாதத்துல வைக்கிறார். பிளஸ்ஸிங்கோட போங்க, பிளஸ்ஸிங்க ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. அவருடைய அருளோட போங்க, ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதம் அந்தோணியார் நாள். நான் அந்தோணியார் நாள்ல சொல்றேன். அந்தோணியார் ஆலயம் இது முருகப்பட்ட ஆலயம், அந்தோணியார் ஆலயம் திருத்தணி கிளை பங்கு அந்தோணியார் ஆலயத்திலிருந்து சொல்ற பிரியமானவர்களே, update yourself and pray for it. நீ உன்னை அதற்கான அதை எப்படியெல்லாம் இதுல இருந்து வெளியில வரலாம் அப்படின்றத நீங்க தான் உருவாக்கணும். உட்கார்ந்து யோசிங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நேரத்தை அதற்காக செலவிடுங்கள். எனவே அன்பர்களே, அப்படி செய்து பாருங்க, வாழ்க்கை மாறும், ஆசீர்வாதமா இருக்கும். எனவே அவன் தோத்துட்டான், அவன் நம்மளை ஏமாத்திட்டான், இவங்க நம்ம துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனால் நான் தோர்த்தேன், நான் ஏமாந்து போனேன், இனி நான் தோற்பதற்கு என்னை விட மாட்டேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்து செவிங்க. நம்ம வாழ்க்கை, உங்க வாழ்க்கை, நமது வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். எனவே வாழ்க்கை மாறும், சந்தோஷமா இருங்க. ரெண்டாவது கருத்துக்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நேற்றைய தினத்தில் அமலோற்பவ அன்னை விழாவில் அந்த வீடியோவில் கமெண்ட்ல என்னவெல்லாம் கருத்துக்கள்லாம் சொன்னீங்களோ ஒவ்வொன்றையும் ஆண்டவர் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். இப்போ உங்கள் மனசில் என்னவெல்லாம் இருக்கும் ஜெபிங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பா ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் அந்தோணியார் நாளாகி இன்று இதோ ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தொடுவீர்களாக ஆண்டவரே, நீங்கள் ஆசீர்வதிப்பீராக அப்பா. உங்கள் வல்லமை இந்த பிள்ளைகள் காண்பார்களாக. ஒவ்வொரு கருத்துக்களை என்னவெல்லாம் கருத்துக்களை வைத்தார்களே, இந்த காணொலியில் எதெல்லாம் வேண்டும் என்று கமெண்ட்ல சொல்லி செபம் வேண்டும் என்று கேட்கிறார்கள், ஒவ்வொன்றையும் பாதத்தில் வைக்கிறேன். நம்பிக்கையோடு செபிக்கிறேன் அப்பா, நம்பிக்கையோடு கேட்கிறார்களே ஆண்டவரே நீங்க தொடுங்க, ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. உங்கள் கிருபையை இந்த பிள்ளைகள் காணும்படியா ஆண்டவர் பேர்ல நல்லது நடக்கும், ஆசீர்வாதங்களை பார்ப்பீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தினந்தோறும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வருகிறது. இல்லை உங்கள் ஜெபங்களை எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you. நல்லது நடக்கும். மகிழ்ச்சியா போய் உங்க வேலையை பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.
நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.